பாண்டிய குல பேரரசி.
அனைவருக்கும் வணக்கம். Welcome back to PANDIYANAGARAM channel. இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தமுக்கம் கிரவுண்டில் நடைபெற்று கொண்டிருக்கிற அரசு சித்திரை பொருட்காட்சிக்கு தான் வந்திருக்கோம். நம்ம அரசு சித்திரை பொருட்காட்சி என்ட்ரன்ஸ் ஆனோன்னே ஒரு பெரிய ஸ்கேம் நடக்குதுங்க. ஸோ என்னான்னு கேட்குறீங்களா? உள்ள நுழைஞ்சோன்னா என்ட்ரன்ஸ் டிக்கெட் வந்து பெரியவர்களுக்கு வந்து பதினஞ்சு ரூபாயும் சிறியவர்களுக்கு வந்து பத்து ரூபாயும் வந்து ஃபீஸ் வாங்குகிறாங்க. ஸோ டிக்கெட் வாங்குறதுக்கு நம்ம நூறுரூபாய் கொடுத்தோம். ரெண்டு நபருக்கு வந்து முப்பது ரூபாய். பேலன்ஸ் வந்து எழுபது ரூபாய் கொடுக்கணும். பட் நம்மகிட்ட வந்து கொடுத்தது வந்து அறுபது ரூபாய் தான் கொடுத்தாங்க. என்னன்னு கேட்டதுக்கு சில்லறை இல்லை போயிட்டு வாங்கன்னு சொல்கிறாங்க. சில்லறை இல்லைன்னா நம்மகிட்ட கேட்டு வாங்கி கொடுத்துருக்கணும். இல்லாட்டி கொடுக்கும்போதே அறுபது ரூபா தான் இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்கணும். அதுவும் கிடையாது. நம்ம கேட்டதுக்கு அப்புறம் தான் வந்து ரிப்ளைவே பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் சாட்டர்டே சண்டேலாம் போகும்போது கொஞ்சம் கவனித்து வந்து நீங்கள் சேஞ்சு வந்து எடுத்துகிட்டு போயிருங்க. அதான் வந்து நமக்கு நல்லது. ஸோ நம்ம என்ட்ரன்ஸ் ஆகி உள்ளே போயிட்டோம். உள்ளே பார்த்தீங்கன்னா அரசுக்கு சொந்தமான அனைத்து ஸ்டால்களும், அரசு துறையில் இருக்க அனைத்து ஸ்டால்களுமே வந்து ஓப்பனில் தான் இருந்தது. ஸோ ஏகப்பட்ட ஸ்டால்கள் இருந்தது. பட்டு இதில் இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த அளவுக்கு வந்து ஒரு ரெஸ்பான்ஸே இல்லை. ஆரம்ப காலத்தில் பொருட்காட்சி, நாங்கள் சிறு வயசில் பொருட்காட்சி போகிறப்ப, அரசு துறை பொருட்காட்சிக்கு போகிறப்ப அங்கே வந்து அந்தந்த துறையில் ஒரு ஆள் இருப்பாங்க. அந்த துறையை பற்றி நம்மளுக்கு வந்து நிறையா வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. ஆனால் இப்போ எந்த ஒரு ஒரு விமர்சனமே இல்லை. யாருமே வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறதில்ல. இந்த அரசு சித்திரை பொருட்காட்சியை பொறுத்தளவு எப்போதுமே வந்து நாங்கள் சிறு வயசாக இருக்கும்போது அந்த துறையோட ஸ்டாலுக்கு போகிறப்ப அந்த டிபார்ட்மெண்ட்டை பற்றி வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. இந்த டிபார்ட்மெண்ட்டில் இதெல்லாம் இருக்குதுன்னு சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. பட் இப்போ வந்து கிடையாது. வெளில ஒரு சேரை போட்டு ஹாயாக உட்காந்து ஃபோனை நோண்டிகிட்டு தான் இருக்காங்களே தவிர எந்த ஒரு டிபார்ட்மெண்ட்டுமே பற்றி விளக்கம் கொடுக்கவில்லை. போன வாரம் ஒரு தொழில் வர்த்தக பொருட்காட்சி நடந்துச்சு. அதில் பூராமே வந்து ப்ரைவேட்டில் நிறையா இருந்தாங்க. அவங்க பார்த்திங்கன்னா அவங்களோட பொருட்களை பற்றி நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. ஒரு தனியார் துறைக்கு இருக்க ஒரு பொறுப்பு கூட நம்ம அரசாங்கத்துக்கு இல்லைன்னு கூட சொல்லலாம். நான் பார்த்து ஒரு வியந்த விஷயம் என்னென்னா, இப் இந்த ஒரு பொருட்காட்சியிலையும் ஒரு அதிசயமான மனிதர் இருந்தார். மாசு கட்டுப்பாட்டு வாரியத்துக்குல ஒரு நேர்மையான மனிதர் இருந்தார். சிறு குழந்தைகளுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருந்தார். மாசு கட்டுப்பாடு வாரியம்னா என்ன, அது எங்கெங்கே செயல்படுது, அது எப்படி செயல்படுது, அந்த துறையை பற்றி நிறைய விளக்கங்கள் வந்து ஒரு ஸ்கூல் பசங்களுக்கு, ஒரு மூன்றாவது நான்காவது படிக்கும் ஸ்கூல் பசங்களுக்கு வந்து அவர் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தார். அவருக்கு நான் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இந்த மாதிரி எல்லா துறையிலையுமே வந்து எக்ஸ்பிளைன் பண்ணோம்னா ரொம்ப நல்லது. வரப்போகிற சந்ததிகளுக்கெலாம் வந்து நிறையா விஷயங்கள் வந்து தெரியலை. இந்த மாதிரி இந்தந்த துறையில் இவ்வளோ வேலைவாய்ப்புகள் இருக்குது, இதெல்லாம் வந்து இந்த துறையில் வந்து நடக்குது அப்படின்னு சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணால் தான் அந்த துறையை பற்றி அவங்களுக்கும் தெரியும், ஒரு ஆர்வம் வரும்.
வனத்துறை வனத்துறையெல்லாம் பற்றி நிறைய விஷயங்கள் வந்து மக்களுக்கு வந்து தெரியணும். பட் இந்த வனத்துறையெல்லாம் பார்த்தீங்கன்னா வெளியில் ரெண்டு பேர் உட்காந்துருந்தாங்க, அவ்வளோதான். அரசு பொருட்காட்சியை பற்றி குறை சொல்வதற்காக நான் வந்து இந்த வீடியோ அப்லோட் பண்ணல. மக்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரியட்டும் தெரியணும் அப்படின்றதுக்காகத்தான் சொல்கிறேனே தவிர குறை சொல்லவில்லை. வந்து நம்ம அரசு சித்திரை பொருட்காட்சின்னு போடுறதுக்கு காரணமே வந்து அரசு துறையை சார்ந்து நிறையா விஷயங்கள் தெரியணுன்றதுக்காக தான் இந்த அரசு சித்திரை பொருட்காட்சி. டிபார்ட்மெண்ட்டை பற்றி வந்து நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணலைன்னா இப்படி ஒரு பொருட்காட்சியே தேவையில்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஒரு விஷயத்தையும் நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். மதுபானம் அதை பற்றியுமே இந்த ஒரு அரசு சித்திரை பொருட்காட்சியில் வந்து வைக்கணும். காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அதை பற்றிய விழிப்புணர்வு வந்து நிறையா வந்து வெளியே வரணும். இதெல்லாம் மதுபானம் குடித்தா இவ்வளோ விளைவுகள் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றிய ஒரு டிபார்ட்மெண்ட்டை அங்கே வச்சு சிறு குழந்தைகளுக்கும் பெண்களுக்கும் வந்து அதை எக்ஸ்பிளைன் பண்ணணும். இளைஞர்களுக்கும் வந்து அதை எக்ஸ்பிளைன் பண்ணணும். டிபார்ட்மெண்ட்டை பற்றி எதுவுமே வந்து உள்ளே இல்லை. டைமிங் பார்த்தீங்கன்னா இரவு ஒரு எட்டு மணிக்கு மேலே தான் போனோம். அந்த டைமிங்கில் பார்த்தீங்கன்னா கூட்டம் இல்லை, க்ரௌடு ஜாஸ்தி இல்லை. ஸோ நாங்கள் சிம்பிளாக பார்த்துட்டு வந்துட்டோம். போய் பொருட்காட்சியை போய் சுற்றி பார்த்துட்டு வாங்க. எப்போ இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.
நான் சொன்ன ஏரியாவே வந்துருச்சு பாருங்க. பாத்தீங்களா? நீங்களாம் போமா?
போயிடுவாங்க.
பாம்பன் பாலம். நான் சொன்ன ஊட்டி போகணும்னு நினைச்சேன், போட்டு வச்சிருக்காங்க. இது எங்கெங்க இருக்கு? செட்டிநாடுல. முட்டுக்காடு. பாய் நாக்குன்னு ஏதோ இருக்கு. பாய்க்குள்ள நாக்குன்னு இருக்கு.
படுக்கிறீங்கல்ல பாயே அது.
ஆ, ஓ, அந்த பாயா? நான் கூட என்னடா முஸ்லீம் பாய்ங்க வச்சிருக்காங்கன்னு பார்த்தேன்.
அந்த சின்ன மோட்டர் கிடைக்குமா?
சரி. நாலு.
எங்க ஸ்டார்ட் பண்றதே காணோம். சின்ன இல்லைங்க, இது ஓடுங்க.
ம். இதுக்கு பேர் தான் கரும்பு.
அது காதில் கேட்கும், அங்கம் எங்கும் தங்கம் பேசும் பூங்குழலி, துள்ளாத மனமும் துள்ளும்.
நீ உன் ஆபீஸ்லயே ஒரு ரூம் கேட்டு அங்கேயே தங்கிடுறியா? அப்புறம் என்னக்கா, நம்ம ரெட் டாக்ஸி தான் இருக்குல்ல. இவங்க கிட்ட இந்த ரைட் கேன்சலேஷன், பில்லுக்கு மேல அமௌண்ட் கேக்குற மாதிரி ப்ராப்ளம்ஸே இல்ல.
இனிமேல் உங்கள் அனைத்து பயணங்களுக்கும்.
ஜெம் ஆஃப் இந்தியா விருது பெற்றது கோபால் பல்பொடி.
உங்க அடகு நகையை மீட்டு இன்றைய மார்க்கெட் விலைக்கு விற்பனை செய்ய பெஸ்ட் மணிகோல்ட் தான் பெஸ்ட். உங்கள் தங்கம் உடனடி பணம்.
ஸ்ரீபாய் உள்ள வந்து நிக்கிறாப்ல.
பாரு.
உங்க தங்க நகைக்கு சரியான விலை கொடுக்கும் சரியான நிறுவனம் பெஸ்ட் மணிகோல்ட் மட்டுமே. அதிக விலை, அதிக தொகை, அதிக லாபம்.
டாடா பிரவேஷ்
ஸ்ரீ கனகவேல் ப்ராப்பர்ட்டி டெவலப்பர்ஸ் அறிமுகப்படுத்தும் வேதிக் வில்லேஜ் மானாமதுரையில் புதிய மனை வாங்க வேதிக் வில்லேஜ் முப்பதுக்கு நாற்பது அளவு மனை ரூபாய் இரண்டு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் மட்டுமே. சுலப மாத தவணை திட்டம் மாதம் இரண்டாயிரம் ரூபாய் முதல். ஸ்ரீ கனகவேல் ப்ராப்பர்ட்டி டெவலப்பர்ஸ் தலைமையகம் ஆபீஸ் பதினைந்து ஏ அண்ட் பி, கனகவேல் நகர், குளத்துக்குளம் மெயின் ரோடு, நீலமன்றம், மதுரை இரண்டு. உங்கள் வசதிக்காக இப்பொருட்காட்சியில் ஸ்ரீ கனகவேல் ப்ராப்பர்ட்டி டெவலப்பர்ஸின் ஸ்டால் இடம்பெற்றுள்ளது. மனை சம்பந்தமான ஆலோசனைகளை பெற்று உடனடியாக புக்கிங் செய்ய ஓர் அரிய வாய்ப்பு. தவறவிடாதீர்கள்.
இந்தியாவில் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட இடங்களில் இயங்கி வரும் சித்தி மழலையர் பள்ளியின் புதிய கிளை இப்போது நமது மதுரை பார்ட் முறையாக சிசிடிவி பொருத்தப்பட்ட பள்ளி வளாகம், குளிர்சாதன வசதி செய்யப்பட்ட வகுப்பறை, பாதுகாப்பு மிக்க play area, group, nursery, kindergarten. Book your seat soon. For more details, contact seven three nine seven three four one six zero. Nagar Main Road, Madurai, Patna.
Gopal பல்பொடி யூஸ் பண்ணுங்க, சந்தோஷமா இருங்க.
உங்கள் பற்களை முத்து போல் பிரகாசிக்க செய்யும் கோபால் பல்பொடி.
வருக வருக என இரு கரம் கூப்பி அன்புடன் வரவேற்கிறோம்.
V T S Graphics, Power Points of
Graphics எழுபத்தி ஒன்பது ஏ, தெற்கு வீதி, மதுரை ஒன்று. Phone two double three four seven eight two, cell nine three double four one zero one.
என்ன ஆச்சுன்னா மண்ணோட மண்ணா மாறாது. வெங்காயத்தோல்லாம் மண்ணா மண்ணிரும்ல, இதாக போயிரும்ல. இந்த வாரம் போட்டேன்னா ஒரு ரெண்டு வாரம் கழிச்சு பார்த்தா எல்லாம் போயிரும்ல. ஆனால் இது அப்படி இருக்காது. பத்து
இந்த மாதிரி கட்டையில செஞ்சது. பிளாஸ்டிக் ஐட்டம் மட்டும் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்றாங்க. இது என்ன?
ஓலா பைக்கா?
ஆமா, ஓலா மாதிரி தான் இருக்கு.
அது ரெண்டும் பண்ண ஏர் ஏர் பொல்யூஷன் மெஷர் பண்ணுறது மிஷின் அப்படின்னா காற்று எவ்வளோ மாசுபடுது அப்படின்ட்டு ரெண்டுமே. ஃபில்டர் ஃபோர் சிக்ஸ்டி இதை விட மைனூட்டாக இதை ஃபில்டர் பண்ணும். ஆமாம்.
தனியாக
சும்மா பிளாஸ்டிக் தொட்டி ஆர்வத்துல
பிளாஸ்டிக் கூட இல்லை, அட்டையாக தான் இருக்கும்.
டப்புனு தொட்டியை காலி விடு. தொட்டிக்கு ஐயாயிரம் ரூபாய் ஃபைனு.
ஒன்றுமே இல்லை.
இருக்குல்ல மதுரையோட தாங்க அது.
ஆமாம்,
ஆனா ஆத்துக்கு இங்கிட்டு நம்ம இருக்கோமா அங்கிட்டு இருக்கோமா?
இது போட்டிருக்காங்கல்ல எந்தெந்த ஏரியாவில் எவ்வளோன்ட்டு.
அதான் போடலையே.
இந்த நீரூற்று நிலையம் சின்னரெட்டிப்பட்டி
காவிரி ஆறு எது இங்கிட்டு வந்துச்சு?
காவிரி ஆறு வரும்ல இதில்.
தேனில இருந்து ஒரு ஏதாச்சும் ஒன்று சொன்னாதீங்க.
சொன்னண்ணா இங்கே தான் நிறையா இருக்குது.
அவங்க உள்ள போய் டச் பண்ண விடாம கம்பி போட்டு வச்சிருக்காங்க. மக்கள் வசிக்கிற இடத்தையே காணுங்க. தண்ணியில வந்து ஏறுதுங்க.
ஆமாம்,
மலையில இருந்து தண்ணி வருதுங்க. இங்க ரொம்ப நேரம் இருக்கக்கூடாது, கெமிக்கல் வாடகை
ஆ போவோம்.
தெரியுதா உங்களுக்கு?
ஆமாம் ஆமாம்,
மக்கள் வசிக்கிற இடம் எங்கங்க இருக்கு?
மேலே கலைஞர் வீடுலாம் இருக்குது, தெரியலையா உங்களுக்கு?
அது கலைஞர் வீடு தானே, மக்கள் வீடுன்னு போடணும்.
பெரியார் நினைவு நூலகம். அதான்
ஆ
போட்டோம் போட்டோம். லைட்லாம் எரியுதுங்க, ஸ்ட்ரீட் லைட்லாம் ப்ராப்பராக எரியுது பாருங்க.
ஸ்ட்ரீட் லைட்ல அது எல்இடி லைட்.
ஸ்ட்ரீட் லைட்டுங்க. உள்ள பொருட்களை தொடக்கூடாது.
நியூஸ் இல்லை, நம்பரே போட்டு வச்சிருக்காங்க.
ஒரு யூனிட்டுக்கு அதோட ஹாஃப் யூனிட்டுக்கு வெறும் எழுநூத்தி ஐம்பது ரூபாய்.
என்னப்பா?
செய்து தரப்படும் முன்னணி நிறுவனம் மகா ஃபர்னிச்சர். மேலும் ஸ்கூல், காலேஜஸ், ஆபீசஸ், ஹாஸ்பிட்டல், இண்டஸ்ட்ரியல் போன்ற அனைத்து நிறுவனங்களுக்கும் ஆதரவுக்கு நேரடியாக வந்து தங்களது தேவைகளுக்கு ஏற்றவாறு அனைத்து வித பர்னிச்சர்களும் மிக நேர்த்தியாகவும் பல வண்ணங்களிலும் செய்து தரப்படும் முன்னணி நிறுவனம் Bhagathi furniture, Thirumangalam main road, Kanakkankulam, Madurai.
நானூத்தி ஐம்பது.
நம்ம ஊர் பர்னிச்சருங்க. சில்லென குளிர்பானங்கள், வெண்ணிலா குளிர்பானங்கள்.
பிளாஸ்டிக் என்ன?
ஆமாம், பிளாஸ்டிக்காக தான் இருக்கும்.
வெண்ணிலா தயிர், வெண்ணிலா மோர், வெண்ணிலா குளிர்பானங்கள் சுவையும் தரமும் நிறைந்தது.
எமது புதிய அறிமுகம்
யானையோட கால் எலும்பு.
Vennila cola, Vennila orange, Vennila club soda.
மகிழ்வுடன் தொடங்கட்டும் உங்கள் சில் சில் பயணம். வெண்ணிலா குளிர்பானங்கள்.
Meena food products, Vennila beverages, வெள்ளியும் தீபம், Abdul Madurai. Cell nine three double seven zero seven two nine eight and seven double six seven one two three three.
Madurai Anna நகரில் ஓர் புதிய உதயம்.
உலக தரத்தில் மின்னும் வைர நகைகள் வாங்கிட, உலக தரத்தில் அழகான மின்னும் வைர நகைகள் வாங்கிட ப்ளூ மேக்ஸ் டைமண்ட்.
சர்வதேச சான்றிதழ் பெற்ற
ஏன் அதை எடுக்கலையா? ஆ,
Six zero six double zero மற்றும் nine seven nine one two double zero nine one six.
தண்ணியெல்லாம் போய் உரிமையோட எடுத்து குடிக்குது.
தடுங்க, தட்டு புடுங்கி சரியா போகும் பாருங்க.
ஒரு பயிலும் ஏறாம சும்மா சுத்திட்டு கிடக்கு.
திட்டக்குடி ரத்தக்கட்டுக்கு புதிய கோபால் பெயின் பாம். ஜலதோஷ மூக்கடைப்புக்கும் புதிய கோபால் பெயின் பாம். அனைத்து கடைகளிலும் கிடைக்கும் புதிய கோபால் பெயின் பாம் உங்க வீட்டில். உலகத்தரம் வாய்ந்த குழந்தையின்மைக்கான செயற்கை முறை கருத்தரிப்பு மையம்.
ஜென்ரேட்டர் போட்டு ஓட்டிட்டு இருக்காங்க.
அப்படியா? ஆமாம், கரண்ட் இருக்காது அப்போ.